Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளான ஒரு பகுதி தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர். லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு பெயர் வந்து கடந்த பனிரெண்டு நாட்களாகவே நீங்க செய்தித்தாள்களில் பார்த்திருப்பீங்க. இது வெறும் பனிரெண்டு நாட்களினுடைய செய்தி மட்டும் இல்லாம கடந்த எழுபது ஆண்டு காலமாகவே இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்த ஒரு பகுதி தான் லைன் ஆஃப் கண்ட்ரோல் அல்லது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர். எதனால பாகிஸ்தான் வந்து காஷ்மீரினுடைய ஒரு பகுதியை ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க? எந்த காலத்துல இந்தியா கிட்ட இருந்து அந்த பகுதின்றது பறிப்போச்சு? மீண்டும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை இந்தியா மீட்டெடுக்குமா? அப்படி மீட்டெடுத்தா இந்தியாவுக்கு அதனால் நன்மை பயக்குமா? அதனால இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அல்லது இழப்புகள் என்ன? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை ஒருவேளை மீட்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முடிவெடுத்தா அதற்கு சீனா வந்து தடையா இருக்குமா? அல்லது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியை இந்தியா மீட்கிறதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு எந்த மாதிரியான பின்னடைவு? இதை சாத்தியக்கூறுகளை பற்றி இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்ற இந்த பகுதியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு இந்தியாவினுடைய முக்கியமான வரலாற்றை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்தியா பிரிட்டிஷ்ல இருந்து சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த இந்திய நிலப்பரப்பு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களாக பிரிஞ்சு இருந்தது. அதன் பிறகு பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவை விட்டு போனதுக்கு முன்னாடி ஒரு சில ஒப்பந்தங்களை போட்டாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒன்று இந்தியாவோட இணையறீங்களா அல்லது பாகிஸ்தானோட இணையறீங்களா, இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களுக்கு அவங்க கொடுத்திருந்தாங்க. பெரும்பாலான சமஸ்தானங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட இணைஞ்சிருச்சு. அதன் பிறகு ஒரு சில சமஸ்தானங்கள் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட இணைஞ்சிருச்சு. அதிலும் குறிப்பாக இந்திய நிலப்பரப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஹைதராபாத் சமஸ்தானம் வந்து நாங்க பாகிஸ்தானோட இணையறோம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்தாங்க. அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு ஆபரேஷன் இந்தியா தரப்புல இருந்து எடுத்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அது இந்தியாவோட இணைக்கப்பட்டது. ஆனால் இதுல ஒரே ஒரு நிலப்பரப்பு, அதாவது ஒரே ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட் மட்டும் பாத்தீங்கன்னா நாங்க இந்தியாவோடும் சேரல பாகிஸ்தானோடும் சேரல, நாங்க தனி நாடா இருப்போம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அதுதான் ஜம்மு காஷ்மீர், தற்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பகுதி. ஆனா இதுல குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அந்த ஜம்மு காஷ்மீர் நிலப்பரப்புல வந்து பெரும்பான்மையா வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் காஷ்மீரை ஆண்ட மன்னர் வந்து ஒரு ஹிந்து, அவர் பெயர் தான் ஹரிசிங். அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய காஷ்மீரி மக்களினுடைய பெரும்பான்மையானவருடைய ஒரு உணர்வின் அடிப்படையில நாங்க வந்து தனி நாடா இருப்போம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் காலகட்டத்துல வந்து பாகிஸ்தான் வந்து மறைமுகமாக ஒரு பக்கம் ராணுவத்தை அனுப்புறாங்க. சில பழங்குடிகளை வந்து, அதாவது ட்ரைபிள் மில்டன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவங்கள, அவர்களை பயன்படுத்தி இந்த காஷ்மீரை வந்து பிடிக்கிறதுக்கான ஒரு ஆபரேஷனை வந்து அவங்க செய்யறாங்க. இப்படி பாகிஸ்தான் ராணுவமும் சரி அல்லது பாகிஸ்தானால் ஏவி விடப்பட்ட சில பழங்குடி குழுக்களும் சரி, இவர்கள் முன்னேறதை வந்து சுதாரிச்சு கொண்ட அந்த காஷ்மீரினுடைய மன்னரான ஹரிசிங் வந்து என்ன பண்றாருன்னா, இந்தியா கிட்ட வந்து உதவி கேட்கிறாரு. அன்றைய பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த காஷ்மீர் பிரச்சனையை ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா தான் எடுத்துக்கிட்டாரு. குறிப்பாக காஷ்மீர்ன்றது வந்து அவருடைய பூர்வீக ஒரு நிலமாகவும் இருக்கு. இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல வந்து காஷ்மீருக்கு நாங்க உதவி செய்யறோம், ஆனால் காஷ்மீர் வந்து எங்களோட இணையணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையை வந்து மன்னர் ஹரிசிங்குக்கு ஜவஹர்லால் நேரு வந்து முன்வைக்கிறாரு. அதன் பிறகு காஷ்மீர் பகுதி இந்தியாவோட இணைக்கிறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் ஆக்செஷன் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தையும் வந்து உருவாக்கி அதுல வந்து அந்த மன்னர் வந்து கையெழுத்திடுறாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா காஷ்மீருக்கு வந்து ஒரு சிறப்பு அந்தஸ்தும் வந்து கொடுக்கப்படுது. அதுதான் ஆர்டிகல் த்ரீ செவன்டி, அதன் பிறகு ஆர்டிகல் தேர்ட்டி ஃபைவ் ஏ. இந்த ரெண்டு பிரிவும் உட்பட்டு தான் காஷ்மீருக்கு வந்து இந்தியாவோட இணைக்கப்படுது. அதன் பிறகு இந்திய ராணுவம் காஷ்மீருக்குள்ள நுழைந்து பாகிஸ்தான் ராணுவத்தை மிகப்பெரிய அளவுக்கு வந்து பதிலடி தாக்குதலை கொடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நேரடியாக நடந்த முதல் போர் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த அந்த ஒரு போர் தான். அந்த போர்ல வந்து இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான வெற்றி பெறாங்க. ஆனா அதுல ஒரு சின்ன பின்னடைவு மாதிரியான ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, காஷ்மீரினுடைய மூன்றில் இரண்டு பகுதியை வந்து இந்தியா கைப்பற்றுது, காஷ்மீரினுடைய மூன்றில் ஒரு பகுதியை வந்து பாகிஸ்தான் வந்து கைப்பற்றுறாங்க. பொதுவாக ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த போர் நடந்ததுக்கு அப்புறமாக ஒரு சமாதான உடன்படிக்கை நடக்குதுன்னா எந்த அளவுக்கு இரு இராணுவமும் வந்து ஒரு இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களோ, எந்த அளவுக்கு வந்து கைப்பற்றிருக்காங்களோ அந்த அளவுக்கான நிலம் வந்து அவங்களோடது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலம் வந்து அவர்களோடதாக இருந்தாலுமே அது கிளைம் பண்ண முடியாத அளவுக்கு, அதாவது அபிஷியலாக கிளைம் பண்ணப்படாத ஒரு பகுதியாக தான் இருக்கு. சமீபத்துல கூட நடந்த உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து ரஷ்யா வந்து எப்படியாவது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க. ஆனால் உக்ரைனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த போர் வந்து தொடர்ந்து நடைபெறணும், குறிப்பாக இழந்த பகுதிகளை மீட்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் வந்து உக்ரைன் வந்து இருக்கிறாங்க. அதற்கு ஒரு முக்கியமான காரணமா அமைவது என்னன்னா, இந்த உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து அதிக அளவுக்கான உக்ரைன் நிலத்தை வந்து ரஷ்யா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ போர் சமாதானம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னா உக்ரைனினுடைய பகுதிகள் எது எதெல்லாம் ரஷ்யா வந்து ஆக்கிரமிக்கப்பட்டதோ அது எல்லாமே இனி ரஷ்யாவுக்கு மட்டும்தான் சேரும். இதற்கு மேல அதை மீட்கணும் அப்படின்னா போர் செஞ்சு மட்டும்தான் மீட்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பாகிஸ்தான் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்தியாவினுடைய அது குறிப்பாக அந்த காஷ்மீர் பகுதியை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே வந்து அவர்களுக்கு சொந்தமாயிடுச்சு. அதையும் குறிப்பாக ஐநா மன்றம் வந்து இந்த பிரச்சனையை தலையிட்டு ஒரு உடன்பாட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போடப்பட்ட அந்த உடன்படிக்கை. அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ற அந்த பகுதியே வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து இந்தியாவோடது, அது பாகிஸ்தானோடது அப்படின்னு சொல்லிட்டு பின்னர் வந்து தீர்மானிக்கப்பட்ட ஒரு பகுதியா இருக்கு. இதற்கு பிறகுதான் இதற்கு பேர் வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தரப்புல இருந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா காஷ்மீரினுடைய ஒரு லட்சம் சதுர கிலோமீட்டர் வந்து பாகிஸ்தான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, தற்பொழுது வரைக்குமே அந்த பகுதியை வந்து பாகிஸ்தானுடைய ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு மாநிலமாகவே பாகிஸ்தானினுடைய அரசமைப்புல வந்து இதுவரைக்கும் வந்து ஏற்றப்படலை. இப்போ இந்தியாவினுடைய அரசமைப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காஷ்மீர் வந்து இந்தியாவின் ஒரு பகுதி அப்படின்றது வந்து இப்போ முடிவாயிடுச்சு. இப்போ காஷ்மீர்ல வந்து இந்தியா எந்த விதமான அதிகாரப்பூர்வ நடவடிக்கையும் வந்து ஈடுபடலாம். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர் சம்பந்தமான எல்லா உரிமைகளுமே இருக்கு. ஆனால் பாகிஸ்தான் வந்து இப்போ வரைக்குமே அவங்க அரசமைப்புல வந்து அந்த பகுதி, குறிப்பாக வந்து அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியை வந்து சேர்க்காததின் மூலமாக எப்போ வேணுமானாலும் இந்த பகுதி வந்து நம்ம விட்டு போகும் அப்படின்றது வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்பவே தெளிவா தெரியுது. குறிப்பா இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில பாத்தீங்கன்னா இரண்டு விதமான ஒரு சுயாட்சி பெற்ற ஒரு அரசாங்கத்தை வந்து பாகிஸ்தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. எதனால அப்படின்னா இந்த பகுதி வந்து நாளை பின்ன ஒரு ரெஃபரண்டம் அடிப்படையில வந்து நீங்க வந்து இந்தியாவோட இருக்கிறீங்களா அது பாகிஸ்தானோட இருக்கிறீங்களா அப்படின்றத வந்து அந்த மக்கள்கிட்டே கேட்கணும், அந்த மக்கள் வந்து பாகிஸ்தானோடவே இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சில சலுகைகளை வந்து செஞ்சிருக்காங்க. குறிப்பா அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில வந்து இரண்டு விதமான ஒரு மாநிலங்கள் இருக்கு, அதாவது நிலப்பரப்புன்னு சொல்லலாம். ஒன்னு ஆசாத் காஷ்மீர், அதாவது விடுதலை காஷ்மீர் அப்படின்றது தான் அதற்கான ஒரு அர்த்தமா இருக்கு. இந்த ஆசாத் காஷ்மீர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கு. இதோட மக்கள் தொகை பாத்தீங்கன்னா சுமார் வந்து நாற்பது லட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த சென்சஸின் அடிப்படையில. இப்போ இங்க இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சில உரிமைகள் என்ன அப்படின்னா, அதாவது பாகிஸ்தானினுடைய அரசமைப்பின்படி தனி சட்டசபை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி அப்படின்னு சொல்லி இருக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரதமரும் இருப்பாங்க, ஜனாதிபதியும் இருப்பாங்க. இப்ப எப்படி பாகிஸ்தானுக்கு வந்து ஜனாதிபதி பிரதமர் இருப்பாங்களோ அந்த மாதிரி ஆசாத் காஷ்மீருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ஜனாதிபதி ஒரு பிரதமர் சொல்லி தனித்தனியா இருப்பாங்க. ஆனால் இதுல முக்கிய அதிகாரங்கள் அப்படின்றது வந்து பாகிஸ்தானினுடைய அரசமைப்புக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்றதையும் வந்து இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா பணம் அச்சிடுதல், வெளியுறவு கொள்கை, ரயில்வே இந்த மாதிரியான பொதுவான விஷயங்கள் மட்டும் பாகிஸ்தான் அரசு கிட்ட இருக்கும். மற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் அரசு அந்த சட்டசபை எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவையும் வந்து தலையிடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்தியா வந்து கொடுத்திருக்கு இல்லையா, அதே மாதிரியான ஒரு மாடல் தான் ஆசாத் ஜம்மு காஷ்மீருக்கு வந்து பாகிஸ்தான் வந்து வழங்கியிருக்காங்க. இரண்டாவது மாநிலமா பாக்குறது பாத்தீங்கன்னா கில்கித் பல்திஸ்தான் அப்படின்ற இந்த பகுதி தான். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் இருக்கு. ஆனா மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தா வெறும் இருபது லட்சம் பேர் தான். ஆனா இந்த நிலப்பரப்பு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பல்வேறு விதமான ஒரு முக்கியமான ஒரு தளமாக இருக்கு. என்னன்னா இந்த கில்கித் பல்திஸ்தான் அப்படின்றது வந்து இந்தியாவோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பா இருக்கு, அதாவது பார்டர் ஷேரிங்கா இருக்கு. சீனாவுக்கும் ஒரு பார்டர் ஷேரிங்கா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகளுக்குமே வந்து பார்டரை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. இப்போ சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கக்கூடிய அந்த நேரடியான பொருளாதார ஒப்பந்தங்கள் வந்து இந்த நிலப்பரப்பின் மூலமாக தான் நடக்குது. ஏன்னா சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்த்தீங்கன்னா நேரடியாக நிலத்தொடர்பு இல்லாத பொழுது இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியான கில்கித் பல்ஜிஸ்தான் மூலமாகத்தான் அவர்களினுடைய சில பொருளாதார நடவடிக்கைகள் இந்த வழியாகத்தான் நடக்குது. ஆனால் முதல்ல வந்து இந்த கில்கித் பல்ஜிஸ்தான் அப்படின்ற பகுதியை வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய நேரடி கட்டுப்பாட்டு பகுதியாகத்தான் இருந்தது. குறிப்பா சொல்ல போனோம்னா நம்ம இந்தியாவில் வந்து யூனியன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நேரடியாகவே இந்தியாவினுடைய ஒன்றிய அரசு வந்து அங்க யூனியன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எந்தவித சட்டமன்றமும் இல்லாம நேரடியாக சில பகுதிகள் ஆள்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நேரடியான பகுதியாக தான் இருந்துச்சு. அதன் பிறகு நடந்த பல்வேறு விதமான போராட்டங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் இதற்கு வந்து ஒரு சுயாட்சி பெற்ற ஒரு அதிகாரத்தை வந்து அந்த பகுதிக்கு வந்து கொடுத்தாங்க. ஆனாலும் இந்த பகுதிக்கு வந்து முழுமையான ஒரு மாநில அந்தஸ்து, அதாவது ஆசாத் காஷ்மீர் மாதிரி ஒரு முழுமையான மாநில அந்தஸ்து வந்து இப்போ வரைக்குமே பாகிஸ்தான் அரசாங்கம் கொடுக்கல. இந்த உரிமைகள் எல்லாமே பாகிஸ்தான் தரப்புல இருந்து நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணாலுமே பல்வேறு விதமான மனித உரிமை மீறல்கள் வந்து இந்த ரெண்டு பகுதியிலும் நடந்திருக்கு அப்படின்றது வந்து ஐநாவினுடைய மனித உரிமை கவுன்சிலேயே வந்து பதிவாகக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த பகுதிகளில் வந்து பாகிஸ்தானினுடைய ராணுவம் பல்வேறு விதமான மனித உரிமை செயல்களை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்றது வந்து வெட்ட வெளிச்சமா ஆயிருக்கு. அப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து இந்த உரிமைகள்லாம் நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்களே தவிர உண்மையான ஒரு உரிமையை வந்து தற்பொழுது வரைக்குமே பாகிஸ்தான் அரசாங்கம் எந்த விதமான முன்னேற்றமும் அந்த பகுதியில வந்து நடத்தல. குறிப்பா இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர்ன்ற பகுதியவே வந்து கடந்த ஒரு எழுபது ஆண்டுகளாகவே பாகிஸ்தான் எப்படி பயன்படுத்துனாங்கன்னா இந்தியாவை தாக்கக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் வந்து இதை பயன்படுத்துறாங்க. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்துல வந்து இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல வந்து எந்த விதமான துப்பாக்கி சூடும் நடத்தக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா கடந்த பனிரெண்டு நாட்களாகவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக தொடர்ச்சியான துப்பாக்கி சூடுகளை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி சமீபத்துல தான் பாகிஸ்தானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து கடந்த முப்பது ஆண்டுகளாகவே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியது அப்படின்றத வந்து அவரே வந்து ஸ்கை நியூஸ்ல கொடுத்த அந்த இன்டர்வியூல வெட்ட வெளிச்சமா ஒத்துக்கொண்டாரு. அப்போ இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் அப்படின்றதே வந்து தீவிரவாதிகளுக்கான ஒரு கூடாரமாகத்தான் இருக்கு. ஏன்னா இந்த பெஹல்காம் தாக்குதல்ல கூட பாத்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் இந்த பகுதியிலிருந்து தான் அவங்க மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலையும் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்தியாவை வந்து ஒரு கேடயமா பயன்படுத்துறதுக்கு பாகிஸ்தான் கடந்த எழுபது வருஷமாகவே இந்த பகுதியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துல வந்து இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் இந்த பகுதிகள் உட்பட்டு இது எல்லாமே இந்தியாவினுடைய பரிபூர்ண பகுதி அப்படின்றதையும் வந்து இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுது வரைக்குமே அறத்துக்கு புறம்பாகத்தான் பாகிஸ்தான் வந்து இந்த பகுதியை வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, இந்த பகுதியை வந்து மீட்கவே முடியாதா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ராணுவ ரீதியாகத்தான் இதற்கு மேல் வந்து இந்தியா நடவடிக்கை எடுத்து அதன் மூலமாகத்தான் மீட்கக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐநா மன்றத்திலையுமே பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதி வந்து ஒரு டிஸ்பியூட்டட் லேண்டா மட்டும்தான் இருக்கு. இதை தாண்டி ஐரோப்பிய ஒன்றியமா இருக்கட்டும் அல்லது வந்து அமெரிக்காவா இருக்கட்டும் அல்லது ரஷ்யாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான பல்வேறு நாடுகள் வந்து இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் அப்படின்றது வந்து இந்தியாவின் ஒரு பகுதியாகத்தான் அவர்களும் வந்து இப்போ வரைக்குமே ஒத்துக்கொண்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் ஒத்துக்கொள்றது கிடையாது. அப்போ இந்தியா வந்து இதை மீட்கணும் அப்படின்னா ஒரு ராணுவ நடவடிக்கை அப்படின்றது வந்து ஒரு தேவையான ஒன்றா இருக்கு. பட் இதுல இன்னொரு முக்கியமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, சீனா வந்து இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அவர்கள் வந்து இதுல வந்து இறங்குவதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கு. அது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அவர்கள் வந்து இந்த விஷயத்துல வந்து நிச்சயமாக பிரச்சனை செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து வரும் காலங்கள்ல அதிகமா இருக்கும். இது மட்டும் இல்லாம ஐநா மன்றத்துல வந்து சீனாவுக்கு வந்து ஒரு வீட்டோ அதிகாரமும் இருக்கிறதுனால அவர்களும் வந்து இந்த பிரச்சனையை வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராகவும் பயன்படுத்துவாங்க. ஒருவேளை இந்தியா வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியை வந்து கைப்பற்றினாங்க அப்படின்னா இந்தியாவுக்கான அந்த நிலப்பரப்பும் சரி அல்லது பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களும் சரி வரும் காலங்களில் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியை பிடிச்சா இந்தியாவுக்கு ஒரு பிளஸ் இருக்கும். ஆனால் பாகிஸ்தானுக்கான மிகப்பெரிய ஒரு அடி என்ன விழுகும் அப்படின்னா, சீனாவிலிருந்து வரக்கூடிய அந்த பொருளாதார பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனி நேரடியாக நடக்காது. அவங்க ஒன்று கப்பல் மூலமாகவோ அல்லது வந்து விமானம் மூலமாகவோ மட்டும்தான் இனி வந்து அவர்களால் வந்து அந்த பரிவர்த்தனை செய்ய முடியுமே தவிர நேரடியாக செய்ய முடியாது. அப்போ பாகிஸ்தானுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அடி விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் வரும் காலங்களில் இந்தியாவினுடைய நடவடிக்கை அப்படின்றது வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியை மீட்பாங்களா அப்படின்றது. பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியை இந்தியா மீட்கணுமா இல்லையா, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.